வாங்க வணக்கம் உங்கள் நவின்டெக்ஸ் மதுரை எண்ணூறுரூபாய் எண்ணூற்றி ஐம்பது ரூபா விற்ற செலவு வெறும் ஐநூறுரூபா மிக்சிங் கலெக்ஷன் ரம்ஜான் அண்ட் மகளிர் தினத்தை முன்னிட்டு வெறும் ஐநூறு ரூபாய் ஃப்ரீ ஷிஃபிங் தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி அருமையாக இருக்குங்க சூப்பராக இருக்கும் அருமையான சாரிஸ் வெறும் ஐநூறுரூபா தான் ஸ்டோன் வச்சு வரும் ஒரு கோடை இருக்கும் மிக்ஸ்டு கலெக்ஷன் ரம்ஜான் அண்ட் உமன்ஸ் டே முன்னிட்டு வெறும் ஐநூறு மட்டும் அருமையான சாரீஸ் சூப்பரான சாரீஸ் உங்கள் நெவின் டெக்ஸ் மதுரை ரம்ஜான் அண்ட் உமன்ஸ் டே முன்னிட்டு வெறும் ஐநூறுரூபா ஃபிரீ ஷிஃபிங் தமிழ்நாடன் பாண்டிச்சேரி எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி வித் சேலை வெறும் ஐநூறுரூபா ஃபுல்லாக ஸ்டோன் வருங்க சாரீ அருமையாக இருக்கும் ஏதோ சின்ன சின்ன பூவாக வரும் வித்து ப்ளவுஸோடு இருக்குங்க ரங்கோலி இது அருமையா இருக்கும் சூப்பர் சாரி வெறும் ஐநூறு தமிழ்நாடு பாண்டிச்சேரி உங்கள் நவின்டெக்ஸ் மதுரை எண்ணூத்தி ஐம்பது வித்த சாரி வெறும் ஐநூறு மட்டும் உங்கள் நவின்டெக்ஸ் மதுரை ரம்ஜான் அண்ட் உமன்ஸ் முன்னிட்டு வெறும் ஐநூறு மட்டும் சூப்பர் சாரி சூப்பர் கலர் அருமையான கலர் சாரி ஃபுல்லாக இந்த புட்டா வரும் ஸ்டோன் இருக்கும் சூப்பராக இருக்குங்க சாரி ஃபுல்லாக மிக்சடு கலெக்ஷன் வெறும் ஐநூறு மட்டும்தான் ஸ்டோனு வரும் டார்க் கிரே டார்க் கிரே கிடையாது டார்க் ஸ்டோன் வரும் இங்கே ஸ்டோன் இருக்குது ஸ்டோன் வரும் எண்ணூறு எண்ணூறு வித்த வெறும் ஐநூறு மட்டும் மிக்ஸ்டு கிரீன் கிரீன் சாரி அந்த பூவா வருங்க உங்கள் நவின்டெக்ஸ் மதுரை வெறும் ஐநூறு மட்டும் சூப்பராக இருக்குது சாரி எல்லாம் அருமையாக இருக்குங்க வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும் ஒர்க்கும் இருக்கும் ஸ்டோன் வரும் பட் எம்ப்ராய்டும் இருக்கும் வெறும் ஐநூறு மட்டும் உங்கள் நவின்டெக்ஸ் மதுரை தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்கள நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க அப்படியே பெல் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க நாங்கள் புது புது வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆயிரும் வெறும் ஐநூறு மட்டும் உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை நன்றி வணக்கம்